எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா விதவிதமாக ஊறுகாய் போடுவோம், வத்தல் போடுவோம். அது கூட இந்த மாங்காய் சீசன் இருக்கிறப்பே மாங்காய் பொடி செய்து வச்சுக்கோங்க. நம்ம சாட் ரெசிபிக்கு ஸ்வீட் சட்னி செய்யலாம். அப்புறம் சோலே பட்டோரில் சோலே மசாலாக்கு. அது மட்டும் இல்லாமல் விரதம், சாத்துர் மாத விரதம் அப்படின்னு 4 மாதம் விரத காலம் இருக்கும். அதில் புளி சேர்க்காம 2 மாதம் விரதத்தில் சமையல் சமைப்பாங்க. அதுக்கு இந்த மாங்காய் பொடியை வச்சுண்டு ரசம் இதெல்லாம் செய்யறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எந்த விதமான மாங்காய் எடுத்துட்டா கலர் மாறாமல் நல்லா ஒயிட்டாக இருக்கிற மாதிரி இந்த மாங்காய் பொடி செய்யலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு ரொம்ப பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி பசை அதிகம் இல்லாத மாங்காவாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து நீலம் வெரைட்டி எடுத்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா தோல் கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே மாங்காயோடைய அந்த தன்மை பார்த்தீங்கன்னா அதிக அளவு தண்ணீர் பசை இருக்காது. இந்த தொக்கு மாங்காய் அந்த மாதிரி நீங்கள் மாங்காய் கிளிமூக்கு மாங்காய்லாம் எடுத்திங்கன்னா ரொம்ப தண்ணி பசை இருக்கும். அது உங்களுக்கு லேசில் வெயிலில் காயாது. ஒரே நாளில் இந்த மாங்காய் பார்த்திங்கன்னா இந்த நீலம் வெரைட்டி எடுத்திங்கன்னா ஒரே நாளில் நல்லா காஞ்சிரும். பவுட்ரு பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். நான் தோல் எடுத்துகிட்டு சிப்ஸு கட்டையில் நமக்கு எப்படி வேணுமோ செதில் செதிலாக நான் நறுக்கியிருக்கேன். நீங்கள் மெல்லிசாக கேரட் துருவலில் துருவாதீங்க. நம்ம சிப்ஸுக்கு நறுக்கிற மாதிரி செதில் செதிலாக நறுக்கி வச்சுக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நறுக்கி வச்சுருக்கேன். 2 மாங்காய் தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். மொட்டை மாடியில் நல்ல வெயிலில் வச்சோம்னா 2 நாள் எவ்வளோக்கு எவ்வளோ இது சீக்கிரமாக காயுதோ உங்களுக்கு அந்த ப்ரௌன் கலர் ஆகாது. பாருங்கள், கொட்டையெல்லாம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது ஆல்ரெடி நான் தொக்கெல்லாம் போடுறப்ப எடுத்து வச்ச கொட்டை. அந்த கொட்டையெல்லாம் அந்த மாதிரி கொஞ்சமாக அந்த சதப்பத்து இருக்கிற மாதிரி அதையும் சேர்த்து வெயிலில் காய வைக்கிறேன். இந்த கொட்டை ஒன்று எடுத்து அப்படியே நம்ம ரசத்தில் போட்டால் அதில் கொடுக்குற புளிப்பே போதும். நான் ஆல்ரெடி மேங்கோ பப்பட்னு போட்டிருக்கேன். இதுவும் வெயிலில் காயுது. மாங்காய் கொட்டையில் கொஞ்சம் சதை இருக்குது. தனித்தனியாக நான் மாங்காவை துருவி அதையும் வெயிலில் காய வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா வெயிலில் காய வைக்கிறப்ப அதுக்கு தூசி படாமல் இருக்கிறதுக்கு நெட்லான் அதை எடுத்து நம்ம போட்டுட்டோம்னா மேலே தூசி படாது, இல்லை புறா எதுவும் நம்ம வந்து அதை வந்து எச்சம் போடாது. கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் நிறைய டிப்ஸில் இதை சொல்லியிருக்கேன். நான் நல்லா வெயில் அடிக்கணும். இப்போ 2 நாள் நான் வெயிலில் காய வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா உங்களுக்கு காஞ்சிருக்கு. எடுத்தால் உங்களுக்கு இந்த சிப்ஸு எப்படி கரகரன்னு சத்தம் கேட்கும், அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குது. இதை எடுத்து நம்ம மிக்சியில் பொடி பண்ண போகிறோம். கலரும் பாருங்கள், ரொம்ப ப்ரௌனாக ஆகலை. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாங்காய் பொடி கடைகள் எப்படி பாக்கெட்டில் கொடுக்குறாங்களோ, கம்பெனிஸில் வர்ற ஆம்ச்சூர் பொடிலாம் அதே மாதிரி நம்ம வீட்டிலையே செய்யலாம். இப்போது மிக்சி ஜாரில் எடுத்துட்டு நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்க போகிறேன். இப்போ உப்பு சேர்க்காமலேயும் நீங்கள் அரைச்சி சலிச்சு வச்சுக்கலாம். உப்பு சேர்த்தா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு ஒரு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு வண்டு பிடிக்காமல் இருக்கும். உப்பு சேர்க்கக்கூடாது, விரதத்தில் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக உப்பு சேர்க்காம பொடி பண்ணி சலிச்சு முடிஞ்சால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா 2-3 மாதத்தில் அதை உபயோகப்படுத்திடுங்க.
இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சின்ன ஜாரில் எடுத்துட்டாதான் உங்களுக்கு நல்லா நைஸாக அரைப்படும். ஏன்னா பெரிய ஜாரில் எடுத்துட்டிங்கன்னா காஞ்சி அந்த சிப்ஸு மாதிரி இருக்கப்போ பார்க்க நிறையா இருக்கும். பொடியானால் ஒரு 6-7 ஸ்பூன் தான் இருக்கும். அதனால் சின்ன ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நல்லா மாவு ஜல்லடையில் நல்லா சலிச்சாச்சு. இப்போ பாருங்கள், உப்பும் சேர்த்துருக்கோம். ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் வச்சுருந்தாலும் உங்களுக்கு வண்டே பிடிக்காது. இதை நிறைய விதத்தில் நம்ம யூஸ் பண்ணலாம். முக்கியமாக அடிக்கடி வீட்டில் பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் சாட் ரெசிபீஸ்லாம் பண்ணுறீங்க, அப்புறம் வந்து பானிபூரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னா வீட்லேயே அதெல்லாம் செய்யலாம். அந்த பானிபூரிக்கு ஒரு ஸ்வீட் சட்னி செய்வோம். சாட் மசாலா, சாட் சுண்டல் அதெல்லாம் பண்ணுறப்ப அந்த ஸ்வீட் சட்னி கண்டிப்பாக வேணும். அதுக்கு இன்ஸ்டண்ட்டாக இந்த மாங்காய் பொடி போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து பேரிச்சம்பழமோ இல்லைன்னா உங்களுக்கு புளியோ தேவையில்லை. இந்த மாங்காய் பொடி இருந்தாலே போதும். இதை வச்சுட்டு இப்போ அடுத்து சட்னி எப்படி பண்ணலாங்கிறதையும் நான் சொல்கிறேன். நம் கொட்டையெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு காஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இதில் கூட கொஞ்சம் உப்பு தடவி வச்சுன்னுட்டா வத்த குழம்பு, சாம்பாருக்கு, ரசத்துக்கு சாத்துர் மாதத்துக்குலாம் இந்த கொட்டையை ஒன்று அப்படியே போட்டு நல்லா கொதிக்க வச்சு மிளகு ஜீரகம் மட்டும்தான் போடுவாங்க, வேறு எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. மிளகா கூட சேர்க்காம தான் அந்த ரசம் பண்ணுவாங்க. நான் ட்ரை பண்ணுறேன், முடிஞ்சால் இந்த மாங்காய் பொடியை வச்சுட்டு சாத்துர் மாதத்தில் ரசம் எப்படி செய்வாங்கன்றதை நான் அதுக்கப்புறம் வீடியோ காமிக்கிறேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டா ரசத்தில் போட்டால் பார்த்தா காஞ்சா மாதிரி இருக்கும். நம்ம அதை தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கிறப்ப அந்த பல்ப்பு நிறைய கிடைக்கும். அதுலேயே உங்களுக்கு அந்த ரசத்துக்கு உண்டான புளிப்பு வந்துடும். இப்போ இந்த பொடியை வச்சுட்டு நான் அடுத்தது ஸ்வீட் சட்னி எப்படி பண்ணலாங்கிறத காமிக்கிறேன். ஸ்வீட் சட்னி தயார் பண்ணுறதுக்கு பாருங்கள், ஆல்ரெடி நான் பேரிச்சம்பழம், புளி இதெல்லாம் சேர்த்து நான் ஒரு ஸ்வீட் சட்னி தயார் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் மாங்காய் பொடியை வச்சுட்டு ரொம்ப சுலபமாக செய்யலாம். அதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். 1.25 டீஸ்பூன் ஆம்ச்சூர் பொடி, அதாவது மாங்காய் பொடி எடுத்து வச்சுட்டுருக்கேன். நார்மல் சால்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுட்டுருக்கேன். செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், வறுத்த ஜீரகப்பொடி 1 டீஸ்பூன், காலா நமக்குன்னு சொல்லுவாங்க, சாட்டுக்கு ரொம்ப முக்கியம், அது ஒரு அரை டீஸ்பூன், சாட் மசாலா ஒரு டீஸ்பூன். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம இந்த வெல்லத்தை வந்து தண்ணியில் நல்லா கரைய விடணும். தண்ணியில் வெல்லம் சேர்க்குறப்ப உங்களுக்கு அதில் மண்ணெல்லாம் இருக்குதுன்னு நீங்கள் உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு தடவை வடிகட்டிக்கோங்க. வடிகட்டினதுக்கப்புறம் இப்போ எடுத்து வச்ச எல்லா பொடியும் ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் நீங்கள் நல்லா கிளறி விட்டிங்கன்னா 2 நிமிஷத்தில் ரொம்ப அருமையான ஒரு ஸ்வீட் சட்னி தயாராகிடும். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இதை வச்சுட்டு விதவிதமாக நம்ம சாட் ரெசிபீஸ்லாம் செய்யலாம்.
இப்போ பாருங்கள், நான் மசாலா சுண்டல் செஞ்சேன். அப்போ அதில் வந்து பானிபூரிக்கு உண்டான அந்த சின்ன சின்ன பூரியை உடச்சி போட்டு மேலே அந்த மசாலா சுண்டல் போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, கேரட்லாம் போட்டுட்டு மேலே நம்ம ஸ்வீட் சட்னி, வீட்டிலேயே தயார் பண்ண ஸ்வீட் சட்னி சேர்த்து நம்ம சாப்பிட கொடுக்குறப்போ ரொம்ப அருமையாக இருக்கும்.
வீவர்ஸ் பாருங்கள், இந்த வெயில் காலத்தில் மாங்காய் சீசன் இருக்கிறப்ப நல்லா வெள்ளையாக மாங்காய் பொடி எப்படி செய்யலாம், இந்த பொடியை வச்சுண்டு ஸ்வீட் சட்னி எப்படி பண்ணலாம் எல்லாம் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்து இதே போல் மாங்காய் பொடியை செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.